மும்பை அணியின் புதிய கேப்டனாக ஹர்திக் பாண்டியா நியமனம் செய்யப்பட்டதிலிருந்து முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு ரசிகர்கள் பலரும் அதிக அளவு ஆதரவளித்து வருகின்றனர். ஐந்து கோப்பைகளை வென்று கொடுத்த கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு மும்பை நிர்வாகம் துரோகம் செய்ததாக ரசிகர்கள் பலரும் விமர்சித்து வந்தனர். இதனால் மும்பை அணியை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. அதேபோல மும்பை அணி நட்சத்திர வீரர்களான சூரியகுமார் யாதவ், பும்ரா உள்ளிட்டோரும் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிரான மனநிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் ரோஹித் சர்மாவின் மனைவி ரித்திகாவும் மும்பை அணி நிர்வாகம் மீது கோபத்தில் இருக்கிறார். இதன் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இந்த சீசன் எப்படி இருக்கும் என்று எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் rohit sharma நாளை மும்பை அணியின் பயிற்சி முகாமில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையொட்டி ஜியோ சினிமாஸ் தரப்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் rohit sharma குறித்து மும்பை அணியின் நிர்வாகிகளான ஜாகிர் கான் மற்றும் பார்த்திவ் பட்டேல் இருவரும் பேசியுள்ளனர். அதில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹர்திக் பாண்டியா மும்பை அணிக்குள் வந்தார். ரூபாய் பத்து லட்சம் அடிப்படை விலையிலான மும்பை அணியால் வாங்கப்பட்ட அவர் பெரிய அளவில் செயல்படவில்லை. அப்போது இந்திய அணிக்காகவும் அவர் விளையாடாததால் மும்பை அணி நிர்வாகமும் அவரை கண்டுகொள்ளவில்லை. அவரை விடுவிக்க முடிவு செய்த பொழுது rohit sharma தான் அவருக்கு ஆதரவாக இருந்துள்ளார். ஹர்திக் பாண்டியாவுக்கு rohit sharma தான் அதிகமான வாய்ப்புகள் அளித்து திறமையை வெளிப்படுத்த காரணமாக இருந்துள்ளார். இதேபோல இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பும்ரா முதன்முறையாக மும்பை அணிக்குள் வந்தார். அவரின் செயல்பாடுகள் மீது மும்பை அணி நிர்வாகம் அதிருப்தி கொண்டிருக்கிறது. இதனால் சீசனின் பாதியிலேயே அனுப்பலாம் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பும்ராவை அணியில் வைக்குமாறு rohit sharma கேட்டுக்கொண்டுள்ளார். இதன் பலனை மும்பை நிர்வாகம் அடுத்த சீசனிலேயே அறுவடை செய்தது. எங்களை பொறுத்தவரை ரோஹித் சர்மாவை பற்றி ஒற்றை வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் சுயநலமில்லாதவர் என்றே சொல்லலாம் என்று ஜாகிர் கான் மற்றும் பார்த்திவ் பட்டேல் இருவரும் பேசியுள்ளனர்.